أوصيكم ونفسي أولا بتقوى الله. قال الله تعالى جل جلاله وعما نواله: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر. صدق الله العظيم. وقال سيد الأنبياء رسول الكرام صلى الله عليه وسلم: نعمتان مغبون فيهما كثير من الناس، الصحة والفراغ، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கு மாத்திரமே உண்டாகட்டுமாக. அந்த அல்லாஹ்வினுடைய கருணையும் அன்பும் அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களினுடைய நல்வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஷுஹதாக்கள், சித்தீக்கின்கள், வலிமார்கள், பாக்கியமான மாதத்தில் பாக்கியம் பொருந்திய நாளில் வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், சிறார்கள், வாலிபர்கள், நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வினுடைய கருணையும் அன்பும் என்றென்றும் நீங்காமல் நம்மிடத்திலே வந்து சேரட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய மாபெரும் அருளால் கிருபையால் பாக்கியம் நிறைந்த ஷாபான் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மாவில் நாம் எல்லாம் வீற்றிருக்கிறோம். இன்னமும் ஒரு கொஞ்ச நாட்களிலேயே அருள் இறங்கக்கூடிய பருவ காலமாய் திகழக்கூடிய புனித ரமலானை நாமெல்லாம் அடைய இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலக வாழ்க்கையில் மனிதர்கள் புனிதர்களாக ஆகுவதற்காக சில நல்ல நாட்களை, சில நல்ல நேரங்களை, காலங்களை இந்த உலகத்திற்கு அல்லாஹ் வழங்குகிறான். காலம் முழுக்க பாவத்திலேயே மனிதன் மூழ்கி கிடக்கிறான். அந்த மனிதனை கழுவி பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில காலங்களை மனிதனுக்கு வழங்கி அவனை மிக மிக பரிசுத்தப்படுத்துகிறான். அந்த வகையில் நாம் பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் சில நேரங்களை, காலங்களை, குறிப்பாக சில சந்தர்ப்பங்களை, சில வாய்ப்புகளை சில மனிதர்களுக்கு வழங்குகிறான். அப்படி வழங்கக்கூடிய இறைவன் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டவர் அவர் ஜெயிக்கிறார். அந்த வாய்ப்பை, அந்த சந்தர்ப்பத்தை தவற விட்டவர் தோற்று விடுகிறார் என்று நாம் உலக ரீதியாகவும் மார்க்க ரீதியாகவும் இந்த வார்த்தையை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுதல் இந்த உலகத்தில் எல்லா மனித குலத்திற்கும் தேவையான மிக முக்கியமான வார்த்தை இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய புனிதமான நாவால் இந்த வார்த்தை சொன்னார்கள். நிஅமத்தானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீருன் மினன் நாஸ். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அநேகமான மக்கள் ரெண்டு அருட்கொடைகளில் மிக மிக கவனக்குறைவாக இருக்கிறார்கள். என்ன அந்த ரெண்டு அருட்கொடை? அஸ்ஸிஹது வல் ஃபராகு. சிஹத் என்று சொல்லக்கூடிய ஓய்வில் மனிதன் கவனக்குறைவாக இருக்கிறான். ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆஃபியத்தில் மனிதன் கவனக்குறைவாக இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த வகையில் நாம் பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நிறைய ஓய்வையும் நிறைய ஆரோக்கியத்தையும் இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மனித குலத்திற்கு அல்லாஹ் பங்கு வைத்து தந்திருக்கிறான். எனவே அந்த நேரங்களை, காலங்களை, அந்த ஆயுளை, அருட்கொடைகளை எல்லாம் நாம் சரியாக பயன்படுத்தினால் அவருக்கு பெயர் அறிவாளி, அவர் ஜெயித்து விட்டார், அவர் வெற்றியாளர் என்றெல்லாம் நாம் நம்முடைய இந்த உலகத்தினுடைய போங்கில் நாம் சொன்னாலும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இம்மை மறுமை இரண்டு உலகத்திற்குமாக சேர்த்து இந்த வார்த்தை சொன்னார்கள். மனிதர்கள் இந்த ரெண்டு விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மனிதன் ஓய்வு காலத்திலேயும் கவனமாக இருக்க வேண்டும். அவனுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய ஆரோக்கியத்திலும் அவன் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் என்று வருகிற போது உடலில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நல்ல திடகாத்திரமான உடல் வலுவை அல்லாஹ் தந்திருக்கிறானா இல்லையா? இந்த திடகாத்திரமான இந்த ஆற்றலை இறைவனுக்காக வேண்டி நாம் செலவழிக்க வேண்டும். காலம் போனதற்கு பின்னால் கவலைப்பட்டு எந்த பிரயோஜனமும் இந்த உலகத்தில் நீங்கள் பார்த்துவிட முடியாது. ஏனென்றால் ஆரோக்கியம் இருக்கிற போதே அதற்குண்டான வணக்க வழிபாடுகளை சரியாக நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தை தக்க வைத்துக் கொள்ளுதல் அது மிக மிக உவப்பானது, அல்லாஹ்வுக்கு விருப்பமானது. சில பேர்கள் ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்கள், உம்ராவுக்கு போகக்கூடியவர்கள் காலம் போன கடைசியில் போய் கொள்ளலாம், இப்ப என்ன அவசரம் என்று சொல்லுவார்கள். அவன் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹஜ்ஜி என்று சொன்னாலே, உம்ரா என்று சொன்னாலே அங்கே போய் ஒரு இடத்தில் நீங்கள் உட்கார முடியாது. ஹஜ்ஜி என்றாலே ஓட வேண்டும், ஒடியார வேண்டும், தவாபு செய்ய வேண்டும், தொங்கோட்டம் ஓட வேண்டும், கீழே மேலே குனிந்து கற்களை பொறுக்க வேண்டும், மொட்டையடிக்க வேண்டும். ஆக மொத்தத்தில் உடல் ரீதியான எக்கச்சக்கமான சிரத்தைகள் ஹஜ்ஜில் உம்ராவில் நிறைய இருக்கிறது. அதனால நல்ல ஆரோக்கியம் இருக்கிற போதே அல்லாஹ்வுடைய அந்த கடமைகளை நாம் நிறைவேற்றிக் கொள்வது அல்லாஹ் விருப்பமானதாக அதை கருதுகிறான். அதே போலத்தான் ஏன் தொழுகவில்லை என்று வாலிபர்களை பார்த்து கேட்கிற போது இப்ப என்ன அவசரம், பின்னால் பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். இல்லை, காலம் போன கடைசியில் மூட்டு வலி மனிதனுக்கு வந்து விடுகிறது, சர்க்கரை நோய் வந்து விடுகிறது, உடலில் பலம் போய் விடுகிறது. அதற்கு பின்னால் என்னால் தொழுகைக்கு போக முடியவில்லையே, குனிந்து நிமிர்ந்து என்னால் சஜிதா செய்ய முடியவில்லையே என்று புலம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வாலிபமாக உடலில் ஆற்றல் இருக்கிற போதே நாம் தொழுகையில், நோன்பில், நம்முடைய ஹஜ்ஜில், உம்ராவில் நம்முடைய உடலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போலத்தான் நோன்பு என்று வருகிற போது சில பேர்கள் வயதான காலத்தில் நோன்பு வைப்பது மிக மிக சிரமமான ஒரு காரியமாக தெரியலாம். ஒரு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சாப்பிடாமல் பருகாமல் பட்டினி கிடத்தல் என்பது அது அவ்வளவு பெரிய அல்லாஹ்விற்கு சிறந்த உப்பான விருப்பமான செயலாக இருக்கிற போது காலம் போன கடைசியில் நோன்பு வைக்க முடியாமல் என்னால் முடியவில்லையே என்று யாரும் புலம்பக்கூடாது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆரோக்கியத்தை ஆரம்பத்திலேயே உங்களுக்கு வழங்கி இருக்கிறான். இப்படி பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டு வார்த்தையில் சொன்னார்கள். அஸ்ஸிஹத்து வல் ஃபராக், ஓய்விலேயும் அதே போல ஆரோக்கியத்திலேயும் இந்த ரெண்டு நியாமத்துகளில் மனிதன் மிக மிக கவனக்குறைவாக இருக்கிறான். அந்த கவனக்குறைவு இல்லாமல் அதை சரியாக அவன் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பயன்படுத்தியவர் ஜெயிக்கிறார், பயன்படுத்தாத முடியாமல் போனவர் தோற்று போகிறார். தமிழில் அழகான ஒரு வார்த்தை, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்லுவார்கள். அறுவடை காலம் முடிந்ததற்கு பின்னால் நெல்லையும் பதரையும் பிரிப்பதற்காக வேண்டி போரடித்து அதை பிரித்து காற்று வீசுகிற போதே தூவுகிற போதே பதரும் நெண்மணியும் தனியாக பிரிவது போல் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்லக்கூடிய தமிழ் வழமை தமிழகத்தில் இருப்பது போல நாம் சொல்லுகிறோம் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொன்னால் இந்த ஒட்டுமொத்த உடல் அது காற்றடைத்த பை. அப்ப காற்று மூச்சுள்ள போதே இறைவனுக்காக வேண்டி உன்னுடைய உடலை நீ பயன்படுத்திக் கொள், அதுதான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதற்கான சரியான அர்த்தம் என்று மார்க்க அறிஞர்கள் நமக்கு விளக்கம் எழுதுகிறார். சுருக்கமாக நாம் சொல்ல வரக்கூடிய செய்தி, வரக்கூடிய ரமலானை அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் தஆலா இந்த ரமலான் அல்ல, இன்னமும் பல ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தருவானாக. இன்னமும் பல லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வழங்குவானாக. ஏனென்றால் வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை தக்க வைத்துக் கொள்வது புத்திசாலியினுடைய அடையாளம். புத்திசாலி என்ன செய்வார்? எல்லாம் வருகிற போது அதை சரியாக தக்க வைத்துக் கொள்வார். திருக்குர்ஆனிலும் ஹதீஸிலும் இப்படி வாய்ப்புகள் வருகிற போது செயற்கரிய செயல்களை செய்து அதை பாக்கியமாக கருதி செயல்படுத்தினால், அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தினால் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலும் ஹதீஸிலும் நமக்கு கோடிட்டு காட்டுகிறார். காலம் போன கடைசியில் ஒரு நபி இருந்தார்கள். இறைவனிடத்திலே அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தினார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவருடைய வாழ்க்கையினுடைய பாதையை அப்படியே மாற்றி அமைத்தான் என்று குர்ஆனில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வாய்ப்பை பயன்படுத்திய நபி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் ஒரு நபியை பற்றி பேசுகிறார். நமக்கு தெரியும் திருக்குர்ஆனினுடைய சூரா அத்தியாயம் சூரா ஆல இம்ரான், அதில் ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹி வஸல்லமுடைய வரலாற்று செய்தியை அல்லாஹ் பேசிக்கொண்டே வருகிறான். பெரிய வரலாற்று செய்தியாக இருந்தாலும் சுருக்கமாக நாம் இன்றைக்கு பார்க்கிறோம்.
ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது வயது வரைக்கும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அல்லாஹ் தரவில்லை. ஆனால் அல்லாஹ்விடத்திலே பல காலங்கள் இறைவனிடத்திலே கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். யா அல்லாஹ், என்னுடைய எலும்புகள் பலவீனமாகிவிட்டது, என்னுடைய தோள்கள் எல்லாம் சுருங்கி போய்விட்டது, என் முதுகு வளைந்து போய்விட்டது, என் முடியெல்லாம் நரைத்து போய்விட்டது. இந்த காலத்திலேயும் நான் பிள்ளை பாக்கியம் இல்லாமல் இப்படி தனிமரமாய் சந்ததி இல்லாமல் நான் நிற்கிறேனே என்று பல கட்டங்களில் ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு நேரம் வந்தது, ஒரு காலம் அவர்களுக்கு என்று வந்தது. அந்த நேரத்தை அவர்கள் சரியாக பயன்படுத்தினார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு குழந்தையை தந்தான் என்று சூரா ஆல இம்ரான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வரலாறு முழுக்க செய்திகளை சொல்லி காட்டுகிறார். நாம் பார்க்கிறோம் குர்ஆனுடைய வரலாறு. ஆதம் ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயது, மனைவிக்கு தொண்ணூத்தி எட்டு வயது. இவ்வளவு முதிர்ந்த வயதில் பிள்ளை பெற்றெடுத்தல் பேறுகாலம் என்று நீங்கள் நினைத்து பார்க்கவே முடியாது. அவ்வளவு வயது முதிர்ந்தவர்களாக கணவனும் மனைவியும் இருந்தபோது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். இயற்கையாகவே மருத்துவ உலகம் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், ஒரு பெண் இருபது வயதை தாண்டுகிற போது அவளுடைய கருமுட்டையினுடைய வளர்ச்சி அந்த இருபது வயது காலங்களில் அதிகமாக அவர்களுக்கு ஏற்படும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சங்களில் இருந்து இருபது லட்சம் வரை கருமுட்டைகள் ஒரு பெண்ணுக்கு இருபது வயதில இருந்து உருவாகும். இருபது வயதினுடைய முடிவில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயது முடிகிற போது அந்த கருமுட்டையினுடைய வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக மாதவிடாய் காலம் ஏற்படுகிற போது, ஒரு தடவை ஏற்படுகிற போது ஆயிரக்கணக்கில் கருமுட்டை அழிவு ஏற்படும். அப்ப பிள்ளை பெற்றெடுக்கக்கூடிய உச்சபட்சமான காலம் இருபதிலிருந்து முப்பது வயது மட்டுமே. அந்த முப்பது வயதை கடந்து விட்டால் அவள் மலட்டுத்தன்மையை அடைந்து விடுகிறாள். எந்த கட்டத்திலேயும் பிள்ளையை பெற்றெடுக்க முடியாத ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்படுகிறாள். ஆணும் கிட்டத்தட்ட அதே நிலைக்கு அவன் சமமாக தள்ளப்படுகிறான். இப்படி இருக்கிற போது ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த பிரார்த்தனை செய்த இடம், அந்த நேரம், காலம் சரியாக துல்லியமாக இருந்ததால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த நேரத்தில் அவர்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை தந்தான். தந்தான் எப்படி தந்தான்? அழகான ஒரு ஆண் மகனை அல்லாஹ் தருகிறான். இந்த உலகத்தில் யாரும் வைக்காத பெயர் யஹ்யா என்கின்ற பெயரை உன்னுடைய மகனுக்கு வை என்று அல்லாஹ்வும் அதை கட்டளையிட்டு சொல்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய பின்னணி, ஒரு சமயம் மரியம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று செய்தியில இந்த நிகழ்ச்சி வருகிறது. மரியம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராப் பள்ளிவாசலினுடைய ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு அறையில் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அப்போது அவர்களை வளர்க்கக்கூடிய பொறுப்பை ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருந்தான். ஜக்கரியா அலைஹி வஸல்லம் உணவு தேடுவதற்காக வேண்டி வெளியிலே கிளம்பி போனார்கள். எந்த உணவும் கிடைக்கவில்லை. திரும்ப பள்ளிக்கு மெஹராபிற்கு வந்தார்கள். வந்தபோது பார்த்தால் மரியம் அலைஹி வஸல்லம் அவர்கள் பசித்தவர்களாக இருந்தவர்கள், எந்த விதமான உணவு புழக்க வழக்கம் இல்லாமல் இருந்தவர்கள். பார்த்தால் யாரும் கொண்டு வந்து கொடுத்த முகாந்திரம் எதுவும் தெரியவில்லை. பார்த்தால் கனி வர்க்கங்கள், பல வர்க்கங்கள் எல்லாம், அதுவும் அந்த சீசனில் அந்த பருவ காலங்களில் இல்லாத அந்த பழங்களை அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். இது எங்கே இருந்து வந்தது என்று ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது, இது என்னுடைய இறைவன் புறத்திலே இருந்த வந்த ரிஸ்கு என்று பதில் சொன்னார்கள். அப்போது ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று புலப்பட்டது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய பழங்களை குளிர்காலத்தில் அல்லாஹ் தருகிறான். குளிர்காலத்தில் கிடைக்கக்கூடிய பழங்களை கோடை காலத்திலே வழங்குகிறான் என்றால், பிள்ளையே பெற்க முடியாத காலத்தில் இருக்கக்கூடிய எனக்கு ஏன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பிள்ளையை தரமாட்டான் என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்து அந்த இடத்திலேயே அல்லாஹ்விடத்திலே ஒரு துஆ செய்தார்கள். ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, என்னுடைய ரப்பாகி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிடத்தில் அந்த இடத்தில் நின்று கொண்டு ஜக்கரியா அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். ரப்பி ஹப்லி, யா அல்லாஹ் எனக்கு ஒரு அழகிய பிள்ளையை கொடு என்று கேட்டபோது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தொண்ணூற்றி ஒன்பது வயதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யஹ்யா என்கின்ற ஒரு நபியை, அழகிய மகனை, சந்ததியை அல்லாஹ் வழங்கினான் என்று வரலாற்று செய்திகளில் நாம் படிக்கிறோம். இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த வரலாற்று செய்தியில் ஹுனாலிக அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருகிறதா இல்லையா? இந்த ஆயத்திற்கு விளக்கம் எழுதக்கூடிய குர்ஆனுடைய முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் எழுதுகிறார்கள். ஹுனாலிக என்றால் அந்த இடத்தில், அந்த நேரத்தில், அந்த சந்தர்ப்பத்தில், அந்த வாய்ப்பில், அந்த சந்தர்ப்பத்தில் ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முடியாத ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயத்தை நடத்தி காட்டினான் என்று குர்ஆனுடைய முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் எழுதுகிற போது நமக்கான பாடம் இங்கே என்னவென்றால், சரியான நேரத்தை ஹுனாலிக பயன்படுத்தி கொண்ட அந்த ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் முடியாததையும் திருப்பி தந்தான் என்று வருகிற போது நாமும் இந்த உலகத்தில் சில வாய்ப்புகளை அல்லாஹ் வழங்குகிறான். சில நல்லவர்கள் சில கெட்டவர்கள் நல்லவர்களாக மாறுவதற்கு அல்லாஹ் சில வாய்ப்புகளை தருகிறான். பாவங்களை விட்டு நகர்ந்து நன்மையின் பக்கம் வருவதற்கு சில வாய்ப்புகளை அல்லாஹ் வழங்குகிறான். நேரம் காலம் எல்லாம் தரக்கூடிய ரப்புல் ஆலமீன் இதோ இன்ஷா அல்லாஹ் ரமலானை நமக்கு வழங்குகிறான், மிகப்பெரிய வாய்ப்பாக தருகிறான். அந்த ரமலானை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நடக்க முடியாததையும் அல்லாஹ் நடத்தி காட்டக்கூடிய பெரும் பெரும் பாக்கியங்களை பொக்கிஷங்களை தருவதற்கு எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் தயாராக இருக்கிறான் என்பதை விளக்கி காட்டுவதற்காக வேண்டி திருக்குர்ஆனில் அல்லாஹ் ஜக்கரியா அலைஹி வஸல்லமுடைய வரலாற்று செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகிறார். அதனால் நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சுருக்கமான செய்தி என்னவென்றால், வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள், வாயு இருக்கிற போதே பயன்படுத்துங்கள், ஆரோக்கியத்தை பயன்படுத்துங்கள். காலம் போன கடைசியில் எந்த விதமான விமோச்சனமும் கிடைக்காது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் தருகிற போதே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தான் ரொம்ப ரொம்ப அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு வலியுறுத்தி சொல்லி காட்டுகிறார்கள். அந்த வகையில் நாம் பார்க்கிறோம், ஹதீசுகளுக்குள் புகுந்து பார்த்தால் சில சுவாரஸ்யமான செய்திகள் நமக்கு கிடைக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் என்ன செய்தார்கள்? பயணப்படுகிறார்கள். அருமை சஹாபாக்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணப்பட்டு போகிறார்கள். பயணத்தினுடைய இடையே ஒரு கிராமத்தில் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஏற்பட்ட உடனேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமத்தில் தங்கினார்கள். அதில் ஒரு கிராமவாசி வசித்து வந்தார். அந்த கிராமவாசி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகுந்த கண்ணியத்தோடு நாயகத்தை அணுகினார். அவருடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றினார். அவர்களை கண்ணியப்படுத்தி எல்லா உபசரிப்பும் விருந்து ஏற்பாடு எல்லாம் செய்து முடித்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பழக்கம் என்னன்னா, யாராவது உதவி செய்தால் திரும்ப அவர்களுக்கு பிரதி உபகாரம் அதை விடவும் பன்மடங்கு செய்து விடுவார்கள். நாம யாராவது உதவி செய்தால் திரும்ப நாம கொஞ்சம் கொடுப்போம், அவங்க அள்ளி கொடுத்தால் நாம் கிள்ளி தருகிறோம். ஆனால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிள்ளி தருவார்கள், பெருமானார் திரும்ப அவர்களுக்கு நிறைய அள்ளி தருவார்கள்.
அவருடைய உபசரிப்பு பெருமானாருக்கு மிகவும் பிடித்து போனது. பிடித்து போன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிளம்புகிற போது இந்த வார்த்தை சொன்னார்கள், கண்டிப்பாக நீங்கள் மதீனாவிற்கு வர வேண்டும், வந்தால் என்னுடைய வீட்டில் உங்களுடைய விருந்து ஏற்பாடு தயார் செய்யப்படும், கண்டிப்பாக நீங்கள் மதீனாவிற்கு வர வேண்டும், என் வீட்டிற்கு நீங்கள் வருகை தர வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிளம்பி போனார்கள். கொஞ்ச நாள் போனது. அந்த கிராமவாசி ஒரு நாள் மதீனா நகரத்திற்குள் வந்தார். நபிகள் நாயகம் அவர்கள் எழுந்து வந்து, கிராமத்தான் எழுந்து வந்து அவர்களை வரவேற்றார்கள். வந்து அமர வைத்து அவர் கண்ணியப்படுத்தியதை விடவும் பல ஆயிரம் மடங்கு பெருமானார் அந்த கிராமவாசியை கண்ணியப்படுத்தினார்கள். எல்லாம் கொடுத்து அனுப்பினார்கள். அந்த கிராமவாசி கடைசியாக கிளம்புகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தை கேட்டார்கள், சல் ஹாஜத்தக, உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படின்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு என்ன வேணுமானாலும் கேளுன்னு சொல்லி சொல்லி சொல்லிவிட்டாலே அது மிகப்பெரிய விசாலமான வார்த்தை. அது அது ஒரு சுருக்கமான வார்த்தை அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்தால் உஹது மலையும் தங்கமாக மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் பெருமானாருக்கு வழங்கி இருந்தார். அப்பேற்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்தால் சொர்க்கத்தையும் வாங்கி தர முடியும், இந்த உலகத்தையும் வாங்கி தர முடியும். பெருமானார் அப்பேற்பட்டவர்கள் செல் ஹாஜத்தக்க, உனக்கு என்ன வேணுமானாலும் கேளு நான் தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அவர் நிறைய கேட்டிருக்கலாம், என்னென்னவோ கேட்டிருக்கலாம். ஆனால் அந்த கிராமவாசி என்ன கேட்டார்? அற்பமான பலகீனமான சில பொருட்களை பெருமானாரிடத்துல கேட்டார். அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு பயணம் போவதற்கு ஒரு ஒட்டகம் ஒன்று தாருங்கள், என் வீட்டில் குடித்துக் கொள்வதற்கு பசியாற்றிக் கொள்வதற்கு பால் கறக்கக்கூடிய ஒரு ஆட்டை தாருங்கள் என்று கேட்டார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அதை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அனுப்பிச்ச பின்னாடி அருமை சஹாபாக்கள்கிட்ட இந்த வார்த்தை சொன்னார்கள், என்னப்பா சரியான வாய்ப்பு கிடைத்தும் இந்த கிராமவாசி பயன்படுத்தாமல் விட்டு விட்டாரே, சந்தர்ப்பத்தை தப்ப விட்டு விட்டாரே, நான் என்ன வேண்டுமானாலும் கேளு என்று சொன்னேன், இவர் அற்பமான பொருளை கேட்டு வாங்கிவிட்டு போய்விட்டாரே என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப இந்த வார்த்தை சொன்னார்கள், மூசா அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் பனு இஸ்ரவேலர்களில் இருந்த ஒரு வயதான கிழவியை போன்றல்லவா இவர் இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. மூசா அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த வயதான ஒரு கிழவி, அவளை போலல்லவா இவர் அறிவாளியாக இருந்திருக்க வேண்டுமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது சஹாபாக்கள் எப்போதும் நாயகம் சொன்ன வார்த்தையில சில நேரங்களில் பிடிச்சுக்குவாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே சொல்லுங்க, அந்த மூசா அலைஹி காலத்துல வாழ்ந்த வயதான கிழவி என்ன செய்தாள் எங்களுக்கு அறிவித்துக் கொடுங்கள் என்று கேட்டபோது அந்த வரலாற்று செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையாக சொல்லி காமித்தார்கள். ஒரு சமயம் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கௌமுகள் கூட்டத்தார்கள் ஃபிரௌனிடத்திலே இருந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேரை கூட்டிக் கொண்டு எகிப்திலே மிஸ்ரிலே இருந்து கிளம்பி இரவோடு இரவாக வெளியிலே வந்தார்கள். அந்த கடல்லாம் பிளந்துச்சு, காப்பாற்றப்பட்டார்கள். திரும்ப பைத்துல் முகத்தஸிற்கு போக வேண்டும். பல நாட்களாக பைத்துல் முகத்தஸிற்கு போகக்கூடிய பாதை சரியாக எது என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. தடுமாறினார்கள். பல நாட்களாக அப்படியே பாலைவனங்களிலேயே சுற்றி கொண்டே திரிந்தார்கள். சரியான பாதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்போதுதான் அந்த கூட்டத்திலே இருந்த பனு இஸ்ரவேலர்களினுடைய முன்னாள் வேதங்களை கரைத்து குடித்த பெரியவர்கள் இருந்தார்கள். அவர்கள் ஆலோசனை கொடுத்தார்கள். மூசா அலைஹி வஸல்லம் அவர்களே, நாம் இப்படியே தான் காலம் முழுக்க ஆனாலும் சுற்றி கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய உங்களுடைய வேதங்களில் வேத முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் சில பேர்கள் இருந்தார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஜனாசா அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிற போது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஃபாத் ஆகிற போது ஒரு மரண சாசனம் சொல்லி விட்டு வஃபாத் ஆனார்கள். ஒரு வசியத்து என்ன சொல்லிவிட்டு வஃபாத் ஆனார்கள்? என் உடலை நீங்கள் கொண்டு போய் பைத்துல் முகத்தஸில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இந்த இடத்தில் என் உடலை அடக்கம் செய்ய வேண்டாம். அப்படி நான் மௌத்தாகி விட்டாலும் பல வருஷங்கள் கழிந்தாலும் என் உடலை தோண்டி எடுத்து பைத்துல் முகத்தஸில் கொண்டு போய் அடக்கம் செய்யுங்கள் என்று யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த வசியத்தை நினைவுபடுத்தி, யூசுப் அலைஹி வஸல்லம் ஜனாசா கிடைத்தால் மட்டும்தான், அதை தூக்கி கொண்டு நாம் சென்றால் மட்டும்தான் பைத்துல் முகத்தஸிற்கு சரியான பாதை கிடைக்கும். இல்லை என்றால் கடைசி வரைக்கும் இப்படியே சுத்தி கொண்டே இருக்க வேண்டியதுதான் என்று அந்த பெரியவர்கள் சொன்னபோது, இது யாருக்கு தெரியும்? யூசுப் அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய கபரு இங்கே உள்ள யாருக்குமே தெரியாது. கடைசியில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விசாரித்து விசாரித்து கடைசியாக ஊர் மக்கள் எல்லாம் சொன்னாங்க, ஒரு கிழவி இருக்கிறாள், வயதான கிழவி, அந்த கிழவிக்கு மட்டும்தான் தெரியும் யூசுப் அலைஹி வஸல்லமுடைய ஜனாசா எங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்று. அவரிடத்திலே போய் கேட்டார்கள், மூசா அலைஹி வஸல்லம், யூசுஃபினுடைய கபரை கொஞ்சம் காட்டு. முடியாது முடியாது என்று சொன்னார். ஏன்? ஒரு உத்தரவாதம் கொடுத்தால் மட்டுமே அந்த ஜனாசாவை நான் அடையாளம் காட்டுவேன். என்ன உத்தரவாதம்? மூசா அலைஹி வஸல்லம் அவர்களே, சொர்க்கத்தில் உங்களோடு நான் ஒன்றாக இருக்க வேண்டும், இதுக்கு சம்மதம் என்று சொன்னால் என் அந்த ஜனாசா இருக்கக்கூடிய அந்த இடத்தை நான் அடையாளம் காட்டுகிறேன். அல்லாஹ்விடத்திலே அனுமதி வாங்கி வஹி வந்தது. மூசாவோடு இன்ஷா அல்லாஹ் நீ சொர்க்கத்தில் இருப்பாய் என்று உத்தரவாதம் கொடுக்கப்பட்டதற்கு பின்னால் அடையாளம் காட்டப்பட்டது. அந்த ஜனாசாவோடு பைத்துல் முகத்தஸில் நுழைந்தார்கள் என்கின்ற வரலாறு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த கிழவி அவள்தான். மூசா அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் நான் இருக்க வேண்டும். ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு வரம் கேட்டால் ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கான சேர்த்து ஒரு வரத்தை கேட்டு வாங்கிவிட்டு போய்விட்டாளா இல்லையா? இந்த கிழவி பயன்படுத்திய வாய்ப்பை போல இந்த கிராமவாசி பயன்படுத்தி இருக்க வேண்டுமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, நாமும் நமக்கான வாய்ப்பு காலம் முழுக்க அல்லாஹ் தந்தை தந்து கொண்டுதான் இருக்கிறான். நாளைக்கு தொழுது கொள்ளலாம், நாளைக்கு உம்ரா போயிடலாம், நாளைக்கு ஹஜ் செய்யலாம், நாளைக்கு நோன்பு வச்சுக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், வயசான பின்னாடி தாடி வச்சுக்கலாம், தொப்பி போட்டுக்கலாம் என்று அல்ல. எந்த வாழ்க்கையும் இந்த உலகத்தில் உங்களுக்கு கேரண்டியாக தரப்படவில்லை. எனவே இப்போது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்துகிற போது அவர்கள் புத்திசாலியாக வெற்றியாளர்களாக கருதப்படுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, நாமும் வரக்கூடிய நாட்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பெரிய கனிமத்தாக நமக்கு தர இருக்கிறார். இந்த ரமலான் மாதம் எல்லா மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய சாதாரணமான மாதம் அல்ல. போன வருஷம் உயிரோடு இருந்தவர்கள் இந்த வருஷம் உயிரோடு இல்லையே. எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் நாம் கேட்க வேண்டும், யா அல்லாஹ், இன்னமும் பல ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை, லைலத்துல் கத்ர் அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு வழங்குவாயாக என்று கேட்க வேண்டும். வாழ்க்கையில் நல்ல காரியங்களை தாமதம் இல்லாமல் உடனடியாக செய்வதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்திலேயும் மறுமையிலேயும் வெற்றி பெற்ற நல்லடியாருடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்ம அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக.